அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போகிறது தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அந்த தலைப்பின் கீழே வீரமாமுனிவரை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதில் பாருங்க, ஈஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது? சாந்தா சாஹிப்பால் வீரமாமுனிவருக்கு வழங்கப்பட்டது. சாந்தா சாஹிப்பால் வீரமாமுனிவருக்கு வழங்கப்பட்டது. இஸ்மத் சன்னியாசி எனும் பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது? சாந்தா சாஹிப்பால் வீரமாமுனிவருக்கு வழங்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் எந்த வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார்? வரி வடிவம். மூன்றாவது, வீரமாமுனிவர் இயற்றிய நூல் எது? வீரமாமுனிவர் இயற்றிய நூல் தேம்பாவணி. நான்காவது கேள்வி, சதுரகராதி என்ற நூலை இயற்றியவர் வீரமாமுனிவர். சதுரகராதி என்ற நூலை இயற்றியவர் வீரமாமுனிவர். ஐந்து, தமிழ் முதல் அகராதியை இயற்றியவர் வீரமாமுனிவர். தமிழ் முதல் அகராதி இயற்றியவர் வீரமாமுனிவர். ஆறு, தமிழில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைத்தவர் வீரமாமுனிவர். ஏழு, தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைத்தவர் வீரமாமுனிவர். எட்டு, வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களில் ஒருவராக விளங்குகின்றார். ராப்பி சேதுப்பிள்ளை. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களில் ஒருவராக விளங்குகின்றார் என்று கூறியவர் ராப்பி சேதுப்பிள்ளை. ஒன்பது, ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். பத்து, திருக்குறளில் அறத்துப்பால் பொருட்பால் இன்பத்துப்பால் சாரி திருக்குறளில் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். திருக்குறள்ல அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். பதினொன்று, பரமார்த்த குருகதை என்னும் நகைச்சுவை நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். பரமார்த்த குருகதை என்ற நகைச்சுவை நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். பனிரெண்டு, தொன்னூல் விளக்கம் என்ற நூலை எழுதியவர் இயற்றியவர் வீரமாமுனிவர். தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர். பதிமூன்று, வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? லத்தீன்ல மொழிபெயர்த்தார். வீரமாமுனிவர் திருக்குறளை மொழிபெயர்த்த மொழி எது அப்படின்னா லத்தீன். பதினான்கு, வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி சதுரகராதி. வீரமாமுனிவர்னாவே நமக்கு ஞாபகம் வர வேண்டியது சதுரகராதி. அகராதி முறையை தமிழுக்கு தந்தவரும் வீரமாமுனிவர் மாத்திரமே. பதினாறு, கீழ்கண்டவற்றுள் கம்பர் எழுதாத நூல் எது? கம்பர் எழுதாத நூல் தொன்னூல் விளக்கம். அப்ப இதெல்லாம் யார் எழுதினது? வீரமாமுனிவர். சரிங்களா? சாரி, கம்பர் எழுதிய நூல்கள் வந்து சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், சரஸ்வதி அந்தாதி, இதெல்லாம் கம்பர் எழுதியது. தொன்னூல் விளக்கம் கம்பர் எழுதாத நூல். இது யார் எழுதியதுன்னா வீரமாமுனிவர். ஓகேங்களா? அடுத்து பதினேழு, வீரமாமுனிவர் இயற்றிய ஐந்து இலக்கண நூல் எது? தொன்னூல் விளக்கம். தொன்னூல் விளக்கம் வந்து வீரமாமுனிவர் இயற்றிய நூல். பதினெட்டு, ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். ஏற்கனவே பார்த்தோம், ஞான கண்ணாடி வீரமாமுனிவர். பத்தொன்பது, திருக்காவலூர் கலம்பகம் இவரால் எழுதப்படவில்லை. யாரால் எழுதப்படவில்லை? ஜியு போப்பால் எழுதப்படவில்லை. இருபது, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. வீரமாமுனிவர் எழுதிய நூல்களுள் அல்லாதது எது? நூல்களுள் அல்லாதது தமிழ் இயக்கம். சதுரகராதி, வேத ஒழுக்கம், தொன்னூல் விளக்கம் இது எல்லாமே அவர் எழுதிய நூல்கள். தமிழ் இயக்கம் அவர் எழுதாத நூல்கள். இருபத்தி ஒன்று, பின்வருவனவற்றுள் வீரமாமுனிவர் எழுதாத நூல் சதுரகராதி, வேத ஒழுக்கம், தொன்னூல் விளக்கம், ஆசாரக்கோவை. இது அவர் எழுதாத நூல் எது? ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை தான் அவர் எழுதாத நூல். அவர் எழுதிய நூல்கள் சதுரகராதி, வேத ஒழுக்கம், தொன்னூல் விளக்கம். ஓகேங்களா? இருபத்தி இரண்டு, பின்வருவனவற்றுள் வீரமாமுனிவர் எழுதாத நூல் எது? சத்திய வேத கீர்த்தனை. சத்திய வேத கீர்த்தனை, திருக்காவலூர் கலம்பகம், அழுங்கல் அந்தாதி, அடைக்கல மாலை இதெல்லாம் அவர் எழுதிய நூல்கள். சத்திய வேத கீர்த்தனை அவர் எழுதாத நூல்கள். ஸோ இதை வச்சே நீங்கள் அவர் அவர் எந்தெந்த நூல்லாம் எழுதியிருக்கிறாருன்றதை நீங்கள் வந்து மெமரி பண்ணிக்கலாம். இருபத்தி நான்கு, குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் தொல்காப்பியம். இருபத்தி ஐந்து, தைரியநாதர் வீரமாமுனிவர். இருபத்தி ஆறு, வீரமாமுனிவர் பிறந்த ஊர் எது? இத்தாலி. வீரமாமுனிவர் பிறந்த ஊர் இத்தாலி. இருபத்தி ஏழு, வீரமாமுனிவர் தமது எத்தனை வயதுல தமிழகம் வந்து தமிழ் படித்து காப்பியம் படைத்தார்னா முப்பது வயதுல. ஸோ முப்பது வயதுல ஆஹ் அவர் வந்து தமிழகத்துக்கு வந்து தமிழ் படிச்சு அதுக்கப்புறம் காப்பியம் எழுதுறாரு. எத்தனை பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பாருங்களேன். இப்போலாம் முப்பது வயது ஆனாவே எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க இருந்த இருக்கிற காலகட்டத்துல ஆஹ் முப்பது வயதுல தான் அவர் ஸ்டார்ட் பண்றாரு. அவர் தமிழே தமிழ் கத்துக்கவே அப்பதான் தொடங்குறாரு. ஸோ அதனால அவர் அவர் வந்து அந்த வயதை அவருக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. நம்ம எதையாவது தமிழுக்காக செய்யணும் அப்படின்றது தான் அவர் நினைத்த ஒரு விஷயம். சரி, இருபத்தி எட்டு, முதல் நகைச்சுவை நூல் எது? தொன்னூல் விளக்கம். முதல் நகை முதல் நகைச்சுவை நூல் தொன்னூல் விளக்கம். தமிழ் அகராதியின் தந்தை வீரமாமுனிவர். தமிழ் அகராதியின் தந்தை வீரமாமுனிவர். முப்பது, கொடுந்தொம் தமிழ் இலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். கொடுந்தமிழ் இலக்கணம் என்ற நூலை இயற்றியவர் வீரமாமுனிவர். ஸோ மொத்தம் முப்பது கேள்விகள். முக்கியமாக தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுல வீரமாமுனிவரை குறித்து நம்ம இதில் பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு ஓரளவு கேள்விகளாக தான் இப்போ நாங்கள் போட்டுட்ருக்குறோம். ஏன்னா எக்ஸாம் வர்றதுனால உங்களுக்கு ஒரு ரிவைஸ் பண்ணுறதுக்காக இந்த கேள்விகளை போடுறோம். நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, அதை நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்காக. அதனால் வந்து நீங்கள் இதை ஒருத்தர் பாருங்கள், கோத்ரூ பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து ஃபுல்லாகவே வீரமாமுனிவரை குறித்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், வெற்றி உங்கள் கையில். Thanks for வாட்சிங்.